ஆரம்ப ஸ்டேஜ். ஆரம்ப ஸ்டேஜ்னா அது முட்டையிட்டு அந்த கம்பளி புழு வளர்ந்து சாப்பிடக்கூடிய செடி வந்து ஒன்று, இன்னொன்று வளர்ந்து பூக்கள்ல இருந்து தேன் உரியக்கூடியது. இப்போ இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆச்சுன்னா என்ன நடக்கும்? இந்த மாதிரி தாவரங்களும் பாதிக்கப்படும், அதுக்கடுத்து அது உற்பத்தி ஆகக்கூடிய பூக்களும் பாதிக்கப்படும், அதிகமான அளவில் பாதிக்கப்படும். அப்போ மூலம் என்ன செய்யணும்? ஒரு குறிப்பிட்ட இடத்துல இப்போ உதாரணத்துக்கு இப்போ KMTR இருக்கு. இப்போ KMTRல என்ன மாதிரியான சேஞ்சஸ்லாம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம அங்கே இருக்கக்கூடிய வண்ணத்து பூச்சிகளை அந்து பூச்சிகள் அதை வந்து ஆய்வு செய்வது மூலமா நம்ம அங்கே என்ன மாதிரி நிலைமை வந்து இருக்குன்னு தெரிஞ்சுக்கிடலாம். இன்னொன்று என்னன்னா, உடனே நமக்கு தெரியாது இந்த மாதிரி தகவல்கள். இப்போ ஒரு 10 வருஷம் 20 வருஷம் தொடர்ந்து அந்த மாதிரி தகவல்களை எடுத்தா மட்டும்தான் அந்த கிளைமேட்ல ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா, அப்போ இந்த மாதிரி அதோட எண்ணிக்கைக்கும் அந்த கிளைமேட்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத நம்ம கோரிலேட் பண்ணி அந்த வித்தியாசங்களை வந்து கண்டுபிடிக்கணும். இப்போ அதெல்லாம் தெரியணும்னா நம்ம என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் அந்த பூச்சி என்ன, அதோட பேர் என்ன, அது என்னென்ன மாதிரியான தாவரங்களை சாப்பிடுது, அந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து நம்ம தகவலை வந்து சேகரிக்கணும். அந்த தகவலை நம்ம கிளைமேட் டேட்டா கூட கம்பேர் பண்ணி நம்ம என்ன மாதிரியான விஷயங்களை வந்து பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னா வண்ணத்து பூச்சிகள். நம்ம வீட்டு பக்கத்துல எல்லாரும் வண்ணத்து பூச்சி வந்து பார்த்துருப்போம். ஆனா அது என்ன வண்ணத்து பூச்சி அப்படிங்கிறத நம்ம அடையாளப்படுத்த யாரும் செஞ்சிருக்க மாட்டோம். இப்போ நம்ம இன்னைக்கு என்ன தெரிஞ்சுக்கிட போறோம்னா அதை எப்படி அடையாளப்படுத்தலாம், என்ன மாதிரியான வெரைட்டிஸ் ஆஃப் பட்டர்ஃபிளைஸ் வந்து இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிய போறோம். நம்ம அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் என்ன தெரியணும்? வண்ணத்து பூச்சினா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். இப்போ உயிரியல் வகைப்பாட்டில் என்ன பண்ணுவாங்க? இந்த மாதிரி கிளாசிஃபை பண்ணுவாங்களா? Kingdom, phylum, class, order, family, genus, species அப்படின்ட்டு இது பண்ணுவாங்க. இப்போ இந்த வண்ணத்து பூச்சிகள் வந்து என்ன இதுக்கு கீழே வருதுன்னா கணுக்காலிகள், நம்ம ஆர்த்ரோபோட்ஸ் சொல்லுவாங்க. ஆர்த்ரோனா ஜாயின்ட்ஸ், போடாங்கிறது லெக்ஸ். இன்வெர்டிபிரேட்ஸ்ல லெக்ஸ் வந்து அதோட பாடியோட கனெக்ட் ஆயிருந்துச்சுன்னா அது என்ன சொல்லுவோம்? ஆர்த்ரோபோட்ஸ். கரெக்டுமா? அப்போ அந்த ஆர்த்ரோபோட்ஸ் அப்படிங்கிறது என்னன்னா பைலம், தொகுதி. அந்த தொகுதிக்கு கீழே என்ன வருதுன்னா கிளாஸ். கிளாஸ்ங்கிறது என்னன்னா இன்செக்டா. இப்போ இன்செக்டான்னா அதை கிளாசிஃபை பண்ணதுக்கு ஒரு சில கேரக்டர்ஸ் வந்து இருக்கு. இப்போ இன்செக்ட்ஸ்னா என்ன பண்ணலாம்னா அதோட உடம்பு பாகத்தை 3 பாகமா பிரிக்கலாம். தலைப்பகுதி, இந்த பாருங்க, 3 பகுதியா பிரிக்கலாம். தலைப்பகுதி, நெஞ்சு பகுதி, அடிவயிறு அப்படின்ட்டு 3 பகுதியா பிரிக்கலாம். அதுக்கடுத்து அதுக்கு 6 கால்கள் வந்து இருக்கும். அதனாலதான் அதை என்ன சொல்றாங்கன்னா ஹெக்ஸா போடாமாங்க. ஹெக்ஸுங்கிறது 6, போடாங்கிறது லெக்ஸ். அதனால இன்செக்டாவை இன்னொரு இதா என்ன சொல்றாங்கன்னா ஹெக்ஸா போடான்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து அது நிறைய வித்தியாசமான ஷேப்ல இருக்கும், நிறைய வித்தியாசமான சைஸ்ல வந்து இருக்கும். இது மூலமா இப்போ என்ன சொல்றதுன்னா இப்போ இதுல பாருங்க, ஸ்பைடர் வந்து இன்செக்ட் இல்ல, சிக்ஸ்த் ஒன் இன்செக்ட், செவன்த் ஒன்னு அது வந்து இன்செக்ட் இல்ல, நம்ம ரயில் பூச்சின்னு சொல்லுவாங்க. ஆனா அதுக்கு கால் எத்தனை கால் இருக்கு? எக்கச்சக்கமா நிறைய கால்கள் வந்து இருக்கு. கணுக்காலிகள். எய்த் ஒன்னு அது ஒரு இன்செக்ட். தலைக்கு முன்னாடி நீண்டு சீப்பு மாதிரியோ வளைஞ்சோ ரெக்கைக்கு பின்னாடி மடிச்சோ நூல் மாதிரியோ அந்த மாதிரி வித்தியாசமா இருந்துச்சுன்னா அதெல்லாம் அந்து பூச்சி. அந்த 1 2 அந்த ரெண்டு ஆண்டனா டைப் மட்டும்தான் பட்டர்ஃப்ளைஸ், மீதி எல்லாம் அந்து பூச்சி. அட்டுமா? அந்த ஆறாவது பாருங்க, அதோட உணர்ச்சி கொம்பு எப்படி இருக்குன்னா ஃபெதரி மாதிரி இருக்கும், ரெக்க மாதிரி இருக்கும், ரெண்டு பக்கமும் கிளைத்து. இது பட்டர்ஃப்ளை, இது மாத்துனே. இப்போ ஃபர்ஸ்ட் ஒன்னு என்னென்ன எப்படி சொல்றீங்க மாத்துன்னு? ஆண்டனே வந்து வளைஞ்சிருக்கு தலைக்கு முன்னாடி இல்ல. செகண்ட் ஒன்னு பட்டர்ஃப்ளை, தேர்ட் ஒன் மாத்து, ஆண்டனே வளைஞ்சிருக்கு. ஃபோர்த் ஒன் மாத்து, கரெக்ட். ஃபிஃப்த் ஒன் வந்து மாத்து இல்ல, பட்டர்ஃப்ளை. இந்த பட்டர்ஃப்ளை வந்து என்னன்னா மாத்து மாதிரி இருக்கும். நிறைய பேர் இதை வந்து மாத்துன்னு தான் கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. இதோட ஆண்டனே டைப் வந்து எப்படின்னா அந்த கிளப்ட் ஆகி கொக்கி கூக் மாதிரி இருக்கும் அந்த ஃபிஃப்த் ஒன்னோட ஆண்டனே. சிக்ஸ்த் ஒன்னு பட்டர்ஃப்ளை, செவன்த் ஒன்னு மாத்து, எயித் ஒன்னு மாத்து. பார்க்க மாத்து இல்ல, அது பட்டர்ஃப்ளை. பார்க்க மாத்து மாதிரியே இருக்கும். அது வந்து ஒரு ஃபேமிலி.